சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பறவைகள் வெசம்பு வானத்தில் பறந்து செல்கின்றன. இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஐந்து கூட்டல் இ ஐந்து கூட்டல் பால். குறுவினா: உலகம் எவற்றால் ஆனது? இவ்வுலகம் நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐந்தும் ஐம்பூதங்களால் ஆனது. ஐம்பூதங்களால் ஆனது. அது ஐந்தும் கலந்த கலவையாகும். செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? மரபுகளை மாற்றினால் செய்யுளில் இம்மரபுகளை மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். செய்யுளில் இம்மரபுகளை மாற்றினால் பொருள் மாறிவிடும்.